என்ன வீடே ரொம்ப அமைதியாக இருக்குது, யாரையும் காணோம்.
என்னங்க என்னங்க எப்போங்க வந்தீங்க?
இப்போ தான் வசந்தி ஆஃபீஸ் விட்டு வந்தேன். எங்கள் பிள்ளைகளெல்லாம் காணோம்.
ஸ்கூல் விட்டு வந்து இங்கே தாங்க எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பாங்க. சரிங்க, உங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், நீங்கள் போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
எனக்கு காஃபி வேண்டாம் வசந்தி, டீ போட்டு எடுத்துகிட்டு வா. தலையெல்லாம் வலிக்குது, கொஞ்சம் டீ குடிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
ஆ சரிங்க. என்னங்க என்னங்க இந்தாங்க டீ. என்னங்க என்னங்க டீ குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சொல்லுங்கங்க. கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
இல்லைம்மா வசந்தி, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. நம்ம லீவ் டைமில் கூட போயிட்டு வரலாமா? எனக்கு ஒர்க் முடிச்சுட்டு வந்தோடனே ரொம்ப டயர்டுமா, அது ஒர்க் ப்ரெஷர் வேறு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், இந்த சண்டே கூட போயிட்டு வந்துடலாமா?
சரி விடுங்க, உன்னைய நாள் கூட போய்க்கலாம்.
என்ன வசந்தி, என்றைக்குமே இல்லாமல் இன்றைக்கி உன் முகம் ரொம்ப பிரைட்டாக ஹாப்பியாக இருக்குது, என்ன விஷயம்?
அதுவா, அது ஒன்றும் இல்லைங்க, அக்கா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பிள்ளைங்களுக்குலாம் லீவ் விட்டாங்கல்ல, வந்து 10 நாள் இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், போயிட்டு வாங்க.
என்னங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க? நீங்கள் கூட லீவ் போட்டு வந்துட்டு எங்கள் கூட இருந்துட்டு வரலாம்ல.
லீவெல்லாம் போட முடியாதுமா, என்னோடய ஆஃபீஸ் பற்றி உனக்கே தெரியும்ல. நீங்கள் வேணால் போய் இருந்துட்டு வாங்க. லீவ் முடிச்சுட்டு வர்றப்ப வேணால் நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு வரேன்.
அட போங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க. 2 நாள் தானேங்க, அக்கா ஆசைப்பட்றாங்க, வந்து தங்கிட்டு இருந்துட்டு போகலாம்லங்க.
இல்லை வசந்தி, ஆஃபீஸ் பற்றி தான் உனக்கு தெரியும்ல, தெரியாத மாதிரியே கேட்குறீங்க. நான் வேணால் ட்ரை பண்ணுறேன்.
சரி பாருங்க.
நாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்குது.
ஹை அப்பா, எப்போ வந்தீங்க?
இப்போ தாம்மா ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்தேன். அப்பா அப்பா பெரியம்மா ஃபோன் பண்ணாங்கப்பா, நீங்கள் கொண்டு வந்து எங்களை வீட்டில் விட்டுட்டு வந்துடுங்கப்பா பெரியம்மா வீட்டில். எனக்கு வேலை இருக்குடா, நீங்கள்லாம் போயிட்டு வாங்க. லீவ் முடிச்சுட்டு வரப்போ வேணால் நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு வரேன்.
போங்கப்பா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இதுவே தான் சொல்லுவீங்க.
இல்லைடா செல்லம், அப்பானால லீவெல்லாம் போட முடியாதுமா.
சரிப்பா.
சரி நீங்கள் போய் விளாடுங்க, அப்பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
அம்மா அம்மா நம்ம எப்பம்மா ஊருக்கு கிளம்புறோம்? அப்பா வேற வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு, நம்மளையா போக சொல்லிட்டாருமா. ஆமாடி, உங்கள் அப்பாவுக்கு என்ன வேலை, எப்போ பார்த்தாலும் வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லிகிட்டே தான் இருப்பார். நம்மளால் போயிட்டு வரலாம். சரி நாளை கழிச்சு கிளம்பலாம். ஆ ஓகேம்மா. அம்மா கொஞ்சம் கிச்சனில் வேலை இருக்குடா, நீங்கள் போய் விளையாடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதணும், சரியா? ஓகேம்மா.